அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பாரம்பூர் சிவபெருமானின் அருளால் தன் கணவரின் உயிரை எமதர்மனிடமிருந்து மீட்ட சாவித்திரி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அஸ்வபதி என்ற மன்னனின் மகள்தான் சாவித்திரி. இவள் ஒரு சமயம் காட்டுக்கு சென்றபோது எதிரிகளால் நாடு இழந்து அங்கு வசித்து வந்த துமாட்சீனன் என்ற பார்வையற்ற மன்னரின் மகனான சத்தியவானை சந்தித்தார்கள். பெற்றோர்களுக்கு அவர் செய்த பணிவிடையை சாவித்திரியை கவர்ந்தது. அவள் சத்தியவானை மணக்க விரும்பினார்கள். தனது விருப்பத்தை தந்தையிடம் தெரிவித்தார்கள். அவரும் மகிழ்ச்சியடைந்து சத்தியவானின் ஜாதகத்தை பார்த்தபோது அவனுக்கு இன்னும் ஒரு வருடமே ஆயுள் இருப்பதாக தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த சாவித்திரியின் தந்தை வேறு வேறு மாப்பிள்ளை பார்க்கலாம் என கூறினார். அதற்கு மறுப்பு தெரிவித்த சாவித்திரி தனது முடிவில் பிடிவாதமாக இருந்து சத்தியவானவே கரம் பிடித்தார்கள். கணவரின் ஆயுள் முடிவதற்கு நான்கு நாட்களுக்கு முன்பதாக சாவித்திரி ஒரு விரதத்தை தொடங்கினார்கள். இரவும் பகலும் கண் விழித்து அன்னை ஆக்கிரம் அதாவது அன்ன ஆகிரம் என்று கடும் விரதத்தை இருந்தார்கள். அன்று சத்தியவான் பெற்றோருக்கு பழம் பறித்து வந்ததாக காட்டிற்கு செல்ல புறப்பட்டார். அவனுடன் தானும் வருவதாக கூறி சாவித்திரியும் உடன் சென்றார்கள். சாவித்திரி முக்கியத்துவம் புரிந்தது இந்த இடத்தில். சத்தியவானின் ஆயுள் முடியும் நேரம் வந்தது. திடீரென அவன் தலைவலிக்கிறது என்று கூறி கீழே விழுந்தான். அவனை சாவித்திரி தாங்கி பிடித்து தனது மடியில் சாய்த்து கொண்டு அழுது கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கே பாச கயிற்றுடன் யமதர்மன் தோன்றினார். நீங்கள் யார் என சாவித்திரி அவர்கள் கேட்டார்கள். அதற்கு யமதர்மன், பெண்ணே, உன் கணவனின் ஆயுள் முடிந்து விட்டது. பதிவிரதையான நீ, அதனால்தான் உன் கண்களுக்கு நான் தெரிந்தேன் என யமதர்மன் கூறிவிட்டு சத்தியவானின் உயிரை பறித்து கொண்டு புறப்பட்டார். சாவித்திரியும் யமன் பின் தொடர்ந்து சென்று, நண்பரே, சற்று நில்லுங்கள் என கூறினார்கள். இதை கேட்டு திடுக்கிட்ட யமதர்மன் அவர்கள், நான் உனது நண்பனா என வியப்புடன் கேட்டார். அதற்கு ஒருவருடன் மற்றவருடன் அதாவது ஒரு அதற்கு ஒருவன் மற்றொருவருடன் ஏழு அடிகள் நடந்து சென்றால் இருவரும் நட்புக்குரியவர்கள் ஆகிறார்கள் என முன்னோர்கள் கூறுவார்கள். அந்த வகையில் நான் உங்களை பின்தொடர்ந்து வந்தேன், நீங்கள் என் நண்பர் ஆவீர்கள் என சாவித்திரி பதில் அளித்தார்கள். இதனை கேட்டு யமன் புன்முறுவலுடன், அழகாக பேசும் உனக்கு பாராட்டுக்கள். உனக்கு வேண்டும் வரங்களை தருகிறேன். உன் கணவரின் உயிரை தவிர வேறு எதையாவது கேட்டு பெற்றுக்கொள் என யமதர்மன் கூறுகிறார். அதற்கு சாவித்திரி, தர்மராஜாவுக்கு மிக்க நன்றி. என் மாமனாருக்கு பார்வை தெரிய வேண்டும். என் தந்தைக்கு ஆண் வாரிசு இல்லை. அவருக்கு நூறு குழந்தைகள் வேண்டும். மேலும் எனக்கும் நூறு குழந்தைகள் வேண்டும் என்றார் சாவித்திரி. நீ கேட்ட வரத்தை தந்தோம். இனியும் என்னை பின்தொடராதே பெண்ணே, சென்றுவிடு என யமதர்மன் கூறிக்கொண்டே சென்று கொண்டிருந்தார். ஆனால் சாவித்திரி மீண்டும் யமனை பின்தொடர்ந்தார். இதனால் கோபமடைந்த யமன் வேறு என்ன வேண்டும் என கேட்க அதற்கு சாவித்திரி, தர்மராஜாவின் வாக்கு தப்பாது என்று நம்புகிறேன். எனக்கு நூறு குழந்தைகள் பிறப்பதாக வரம் தந்தீர்கள். என் கணவன் இல்லாமல் எப்படி குழந்தை பிறக்கும் என்றார். இதை கேட்ட வெளவெளத்து போன யமதர்மன் அவசரத்தில் சிந்திக்காமல் கொடுத்த வரத்தின் விபரீதத்தினை உணர்ந்தார். பின்னர் சாவித்திரியின் சமயோஜிதத்தை பாராட்டி சத்தியவானின் உயிரை திருப்பி கொடுத்து வாழ்த்தினார். அதாவது சிவபெருமானின் நோன்பு அன்று சாவித்திரியின் கதையை கேட்பவர்களுக்கு தீர்க்காயுசு கிடைப்பதாக ஐதீகமாகும். சிவபெருமானை நீங்கள் வணங்கும் போது வீட்டை சுத்தமாக கூட்டி மாக்கோலமிட்டு வாசல் நிலை கதவு சுவாமி நிலையில் மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு கோ கோலமிட்டு காமாட்சி அம்மன் மற்றும் விசாலாட்சி அம்மன் படங்களுக்கு பூமாலை சூட்ட வேண்டும். அதாவது நீங்கள் எப்போது உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் முதலாக சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்கி அவருடைய ஆலோசனைப்படி சிந்தித்து அவர் முழு பாதத்தில் உட்கார்ந்து சிவபெருமானையும் சக்தி தேவியும் வணங்கி நோன்பு இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட விபத்தில் இருந்தும் தப்பித்து கொள்ளலாம் என்பது இந்த இந்த விதை இந்த கதையின் முக்கியத்துவம். ஒரு கலத்தில் மேல் தேங்காய் எண்ணெய் மாவிலை வைக்க வேண்டும். கலசத்தில் குங்குமம் மஞ்சள் பூசி அதன் மேல் மஞ்சள் கயிற்றை கட்ட வேண்டும். அருகில் காமாட்சி அம்மன் படம் வைத்து அவளை சாவித்திரியாக கருதி வழிபட வேண்டும். சாவித்திரி காட்டில் தன் கணவன் சத்தியவானுடன் வாழ்ந்தபோது அங்கு கிடைத்த செந்நெல்லையும் காராமணியையும் கொண்டு அடை தயார் செய்து வெண்ணெயுடன் அன்னைக்கு சமர்ப்பித்து வழிபட்டார்கள். அதனால் சிறிது வெண்ணெயுடன் விளைந்த நெல்லை குத்தி கிடைத்த அரிசி மாவில் அடை தயாரித்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். நுனி வாழையில் வெற்றிலை பாக்கு, மஞ்சள் வாழைப்பழம், தேங்காய் உள்ளிட்ட பொருட்களை ஒரு தட்டில் வைத்து வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபட்டினார்கள். இது சிறப்பம்சம் பொருந்திய பரம்பொருள் சிவபெருமானை வழிபட்டதற்காகவே அவருக்கு ஆலோசனை கூறியதாக இந்த இடத்தில் தெரிகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.